नहीं किसी मारे देवर को ये भोले ना मारे देवर को आई तो नाम नाम ये भाई कुछ आएगा ये नाम है ना ये किस चीज़ वाले देवर जानू भैया को ये आने जाए किसी मारे देवर को ये भोले नहीं आई तो जिन बात करके भी आगे आप सुनते हैं ना आपके बच्चों के मारे देवर के जानू किसी मारे भोले आगे इन्हें அன்னராமம் அருவி இந்த மாதம் சிறப்புமாக ஒரு வரலாறு பரிசுவிமானான அன்னராமம் ஒரு வாய்ப்பே தெரிவுமாறு அப்பொழுது அழைக்கப்பட ஒரு பெரியான சாமியருக்கு அன்னராமத்தை வந்து சொன்னார் என்ன புரியுது சாவார் வந்து அப்போமால ஒரு நிர்வாகம் நாம் சென்று சரமாலு பெரிய சாமியரியே தெரிந்து இயன்றதை அறிவிப்பு வரவமாக வந்து நிக்கணும்